Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடுல இருக்கிற எல்லா மாவட்டங்களுடைய சிறப்பு பெயர்கள் பற்றி பார்க்கலாம். தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் எது அப்படின்னா கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் நுழைவாயில் தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல். தமிழ்நாட்டின் தூங்கா நகரம் அல்லது உறங்கா நகரம் மதுரை. தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் சிவகாசி. தமிழ்நாட்டின் பின்னலாடை நகரம் திருப்பூர். இது வேண்டாம், இது தப்பு. தமிழ்நாட்டின் புனித பூமி ராமநாதபுரம். தமிழ்நாட்டின் நெசவாளர்களின் வீடு கரூர். தமிழ்நாட்டின் மஞ்சள் நகரம் எது? ஈரோடு. தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் காஞ்சிபுரம். தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி சிவகங்கை. தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவாயில் சென்னை. தமிழ்நாட்டின் மாம்பழ நகரம் சேலம். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தான் தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் அரிசி கிண்ணம் கிடையாது. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் தோட்டப்பயிர் பூமி தருமபுரி. தமிழ்நாட்டின் பூட்டு நகரம் திண்டுக்கல். தமிழ்நாட்டின் மலைக்கோட்டை நகரம் திருச்சி. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் திருநெல்வேலி. தமிழ்நாட்டின் முத்து நகரம் தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் இயற்கை விரும்பிகளின் பூமி தேனி. தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்கத்தின் பூமி நாகப்பட்டினம். தமிழ்நாட்டின் முட்டை நகரம் நாமக்கல். தமிழ்நாட்டின் மலைகளின் ராணி நீலகிரி. தமிழ்நாட்டின் வியாபார நகரம் விருதுநகர். தமிழ்நாட்டின் கோட்டைகளின் நகரம் வேலூர். தமிழ்நாட்டின் சமணர்களின் வரலாற்று பூமி புதுக்கோட்டை. தமிழ்நாடு கிழக்கு மலை தொடர்ச்சியின் தொட்டில் விழுப்புரம். மத்திய பல்கலைக்கழகத்தின் மாவட்டம் திருவாரூர். நெல் உயிர் எச்சத்தின் களஞ்சியம் பெரம்பலூர். தமிழ்நாட்டின் தீப நகரம் திருவண்ணாமலை. தமிழ்நாட்டின் சிமெண்ட் நகரம் அரியலூர். தமிழ்நாட்டின் புயல் பூமி கடலூர். தமிழ்நாட்டின் திருத்தல மாவட்டம் திருவள்ளூர். தமிழ்நாட்டின் தோல் சாம்ராஜ்யம் திருப்பத்தூர். தமிழ்நாட்டின் பல்லவர் பூமி செங்கல்பட்டு. தமிழ்நாட்டின் அறிவியல் ஆட்சி தென்காசி. தமிழ்நாட்டின் அரிசி கிண்ணம் எது அப்படின்னா கள்ளக்குறிச்சி. தமிழ்நாட்டின் கனிம சுரங்கம் எது அப்படின்னா ராணிப்பேட்டை. தமிழ்நாட்டின் நவகண்டம் கிருஷ்ணகிரி. தமிழ்நாட்டின் நவக்கிரக நகரம் மயிலாடுதுறை. மொத்தம் 38 மாவட்டங்கள் தான். ஆனால் இதில் இப்போ 41 வந்திருக்கு. எப்படி அப்படின்னா, தூத்துக்குடி ரெண்டு இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டின் நுழைவாயில் தூத்துக்குடி, தமிழ்நாட்டின் முத்து நகரம் தூத்துக்குடி. இந்த ரெண்டு தமிழ்நாடு. அடுத்து தமிழ்நாட்டின் அரிசி கிண்ணம் தஞ்சாவூர், தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர் இருக்குது. இது ரெண்டு இருக்குது. அடுத்து தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல், தமிழ்நாட்டின் பூட்டு நகரம் திண்டுக்கல். இதனால் மொத்தம் மூணு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஒரே பேர் ரெண்டு வாட்டி வந்ததுனால மூணு பேரும் எக்ஸ்ட்ரா வந்ததுனால 41 பேரில் வந்திருக்கு. அடுத்து தமிழ்நாட்டின் மாநில சின்னங்கள் பற்றி பார்க்கலாம். ஜிகே. தமிழ்நாட்டு மாநில மரம் எது அப்படின்னா பனைமரம். தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை NH 44. தமிழ்நாட்டின் நீளமான ஆறு காவிரி. தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதி எது அப்படின்னா சின்ன கல்லார். இந்தியாவில் நூல் கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் எது அப்படின்னா தொட்டபெட்டா. குட்டி ஜப்பான் என்று சிவகாசி அழைத்தவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. மிக பழமையான அணைக்கட்டு எது அப்படின்னா கல்லணை.
தென்னாட்டு கங்கை என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா காவிரி ஆறு. தமிழ்நாட்டின் மிக உயர்ந்த கோபுரம் எங்கே இருக்குது அப்படின்னா Srivilliputhur. Hi friends, welcome to JenTalk channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க Hi friends, welcome to JenTalk channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ்நாடுல இருக்கிற எல்லா மாவட்டங்களுடைய சிறப்பு பெயர்கள் பற்றி பார்க்கலாம். தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் எது அப்படின்னா கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் நுழைவாயில் தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல். தமிழ்நாட்டின் தூங்கா நகரம் அல்லது உறங்கா நகரம் மதுரை. தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் சிவகாசி. தமிழ்நாட்டின் பின்னலாடை நகரம் திருப்பூர். இது வேண்டாம், இது தப்பு. தமிழ்நாட்டின் புனித பூமி ராமநாதபுரம். தமிழ்நாட்டின் நெசவாளர்களின் வீடு கரூர். தமிழ்நாட்டின் மஞ்சள் நகரம் எது? ஈரோடு. தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் காஞ்சிபுரம். தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி சிவகங்கை. தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவாயில் சென்னை. தமிழ்நாட்டின் மாம்பழ நகரம் சேலம். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தான் தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் அரிசி கிண்ணம் கிடையாது. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் தோட்டப்பயிர் பூமி தருமபுரி. தமிழ்நாட்டின் பூட்டு நகரம் திண்டுக்கல். தமிழ்நாட்டின் மலைக்கோட்டை நகரம் திருச்சி. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் திருநெல்வேலி. தமிழ்நாட்டின் முத்து நகரம் தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் இயற்கை விரும்பிகளின் பூமி தேனி. தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்கத்தின் பூமி நாகப்பட்டினம். தமிழ்நாட்டின் முட்டை நகரம் நாமக்கல். தமிழ்நாட்டின் மலைகளின் ராணி நீலகிரி. தமிழ்நாட்டின் வியாபார நகரம் விருதுநகர். தமிழ்நாட்டின் கோட்டைகளின் நகரம் வேலூர். தமிழ்நாட்டின் சமணர்களின் வரலாற்று பூமி புதுக்கோட்டை. தமிழ்நாடு கிழக்கு மலை தொடர்ச்சியின் தொட்டில் விழுப்புரம். மத்திய பல்கலைக்கழகத்தின் மாவட்டம் திருவாரூர். நெல் உயிர் எச்சத்தின் களஞ்சியம் பெரம்பலூர். தமிழ்நாட்டின் தீப நகரம் திருவண்ணாமலை. தமிழ்நாட்டின் சிமெண்ட் நகரம் அரியலூர். தமிழ்நாட்டின் புயல் பூமி கடலூர். தமிழ்நாட்டின் திருத்தல மாவட்டம் திருவள்ளூர். தமிழ்நாட்டின் தோல் சாம்ராஜ்யம் திருப்பத்தூர். தமிழ்நாட்டின் பல்லவர் பூமி செங்கல்பட்டு. தமிழ்நாட்டின் அறிவியல் ஆட்சி தென்காசி. தமிழ்நாட்டின் அரிசி கிண்ணம் எது அப்படின்னா கள்ளக்குறிச்சி. தமிழ்நாட்டின் கனிம சுரங்கம் எது அப்படின்னா ராணிப்பேட்டை. தமிழ்நாட்டின் நவகண்டம் கிருஷ்ணகிரி. தமிழ்நாட்டின் நவக்கிரக நகரம் மயிலாடுதுறை. மொத்தம் 38 மாவட்டங்கள் தான். ஆனால் இதில் இப்போ 41 வந்திருக்கு. எப்படி அப்படின்னா தூத்துக்குடி ரெண்டு இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டின் நுழைவாயில் தூத்துக்குடி, தமிழ்நாட்டின் முத்து நகரம் தூத்துக்குடி, இந்த ரெண்டு தமிழ்நாடு. அடுத்து தமிழ்நாட்டின் அரிசி கிண்ணம் தஞ்சாவூர், தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர் இருக்குது. இது ரெண்டு இருக்குது. அடுத்து தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல், தமிழ்நாட்டின் பூட்டு நகரம் திண்டுக்கல். இதனால் மொத்தம் 3 எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஒரே பேர் ரெண்டு வாட்டி வந்ததுனால 3 பேரும் எக்ஸ்ட்ரா வந்ததுனால 41 பேரில் வந்திருக்கு. அடுத்து தமிழ்நாட்டின் மாநில சின்னங்கள் பற்றி பார்க்கலாம். ஜிகே. தமிழ்நாட்டு மாநில மரம் எது அப்படின்னா பனைமரம். தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை NH 44. தமிழ்நாட்டின் நீளமான ஆறு காவிரி. தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதி எது அப்படின்னா சின்ன கல்லார். இந்தியாவில் நூல் கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் எது அப்படின்னா தொட்டபெட்டா. குட்டி ஜப்பான் என்று சிவகாசி அழைத்தவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. மிக பழமையான அணைக்கட்டு எது அப்படின்னா கல்லணை. தென்னாட்டு கங்கை என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா காவிரி ஆறு. தமிழ்நாட்டின் மிக உயர்ந்த கோபுரம் எங்க இருக்கு அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ள கோயிலில் இருக்கிற கோபுரம் தான் தமிழ்நாட்டின் மிக உயர்ந்த கோபுரம். தமிழ்நாட்டின் மாநில மொழி எது அப்படின்னா தமிழ். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது அப்படின்னா வரையாடு. தமிழ்நாட்டின் மாநில பறவை எது அப்படின்னா மரகதப்புறா. தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு எது அப்படின்னா கபடி. தமிழ்நாட்டின் மாநில மலர் எது அப்படின்னா செங்காந்தல். தமிழ்நாட்டின் மாநில பழம் பலாப்பழம். தமிழ்நாட்டின் மாநில நடனம் பரதநாட்டியம். அடுத்து தமிழ்நாட்டின் மாநில பூச்சி தமிழ் மறவன், அதாவது விதான பட்டாம்பூச்சி. தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். மாநில சின்னம் எது அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலின் குறிப்பு கோவில் கோபுரம், அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் இருக்கிற கோபுரம் தான் மாநில சின்னத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து அசோகரின் சிங்க தலைநகரமும் இருக்கு. அடுத்து இருபுறமும் இந்தியாவின் தேசிய கொடி. இதுதான் நம்முடைய மாநில சின்னம். தமிழகத்தின் முழக்கம் எது அப்படின்னா உண்மை மட்டுமே வெற்றி பெறுகிறது. இதோட மொழிபெயர்ப்பு தான் வாய்மையே வெல்லும். இதுதான் தமிழகத்தின் முழக்கம். மாநில பாடல் எது அப்படின்னா தமிழ்தாய் வாழ்த்து. தமிழ்தாய் வாழ்த்து எழுதியவர் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. தமிழ்தாய் வாழ்த்துக்கு இசை அமைத்தவர் MS Viswanathan.